இங்கே வந்திருக்க press, media, friends and family எல்லாருக்கும் ரொம்ப thanks. First of all என்னை பேச கூப்பிட வேணாம்னு சொன்னேன், எனக்கு அவ்வளோக்கா பேச வராது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவரோட ஜேர்னி அவர் நான் டென் இயர்ஸாக கூட இருக்கேன். அஹ் எல்லா ஒய்ஃபும் வந்துட்டு சக்ஸஸை பார்க்கணுன்னு இருப்பாங்க, நான் அவரோட ஃபெயிலியர் மட்டும்தான் பார்த்துருக்கேன். ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு சக்ஸஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு புது முயற்சி பண்ணோம். ஸோ என்னை தாண்டி எங்களுக்கு வந்துட்டு ஒரு பேக் போனாக இருந்தது அவரோட ஃப்ரெண்ட்ஸ் தான். லைக் ஃப்ரம் the scratch வந்துட்டு ஒரு புது ஐடியா சொல்கிறான். ஸோ ஏதோ ஒன்று, நான் நிறைய பேர் டேரக்டர்ஸ் இருக்க உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், கதை சொல்லுவாங்க, நல்லா இருக்குன்னு சொல்லி அனுப்புவாங்க, அப்புறம் எதுவும் நடக்காது. ஸோ இவர் வந்துட்டு சொன்ன உடனே வந்துட்டு ஒரு புது அட்டம்ப்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணி ஃப்ரம் the scratch back போனாக இருந்தது இவரோட ஃப்ரெண்ட்ஸ் தான். முக்கியமாக நான் சாபு சார், சரவணன் சார், இவங்க எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தாங்க. அண்ட் எங்கள் கூட இருக்க டீம் ஃப்ரெண்ட்ஸ் யோகா, ம மனோஜ் அண்ட் எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தாங்க. அண்ட் ஒரு வழியாக கண்டென்ட் எடுத்து முடிச்சிட்டோம். ஸோ இது ரிலீஸ்க்குங்கும் போது எங்களுக்கு நிறையா பக்கத்துலேருந்து ஆஃபர் வந்துச்சு. ஆனால் வந்த காற்றுல அப்படியே திரும்பி போயிடுச்சு. ஸோ இது நீ கவலைப்படாத, நம்ம வந்துட்டு இதை வந்துட்டு நம்ம பெரிய லான்ச்சாக பண்ணலாம்னு சொல்லி முக்கியமாக சப்போர்ட் பண்ணது Kamal nine sir and Suresh Chandra sir. இவங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப thanks. நீங்கள் வந்திருக்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி புது அட்டம்ப்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான். Thank you so much.
இங்கே வந்திருக்க ப்ரெஸ் அண்ட் மீடியா எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இதை எங்கேருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னா நர்மதாட்ட இருந்தே ஆரம்பிக்கலாம். ஆக்சுவலாக இது கதையாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கல. ஆனால் வேர்டிக்கல் ஃபார்மேட்டை எப்படி கையாள முடியும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். ஏன்னா கான் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் போயிட்டு வரும்போது வந்து வேர்டிக்கல் is the future அப்படின்ற மாதிரி ஒரு சம்மிட் ஒன்று அட்டன் பண்ணேன். அந்த சம்மிட்டில் அவங்க வந்து சொன்னது வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இனி அடுத்து வர ஜென்ரேஷன் வந்து நலன் சார் சொன்ன மாதிரி வந்து ஃபோனை இப்படி திருப்புறது கூட சோம்பேறித்தனம் படுவாங்க. அதுதான் உண்மை. ஃபோனை திருப்பி பார்க்கறதுக்கு இல்லை, ஃபோனை திருப்புறதுக்கு சோம்பேறித்தனமாக ஆயிரும். அந்த சோம்பேறித்தனத்தை எப்படி காசாக்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணுற கார்ப்பரேட்டுக்கு தேவைப்படுகிற கண்டென்ட் தான் வேர்டிக்கல் கண்டென்ட். ஸோ அந்த வேர்டிக்கல் கண்டென்ட்டை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப யோசிச்சுட்டு இருந்தப்ப narmadha கிட்ட வந்து ஒரு படம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். யார் ப்ரொடியூசர் அப்படின்னு. நான் தான், நீ தான் அப்படின்னானே. விளையாடாத ஓ அப்படின்னா. அப்புறம் இந்த இந்த கதையை சொன்ன உடனே வந்து புரியலை ஆக்சுவலாக. அப்புறம் நான் எல்லாத்துக்கிட்டையும் சொன்னேன், இந்த கதையை வந்து கதையாக யார்கிட்டையும் வந்து கதையாக சொல்லி புரிய வைக்க முடியல. ஏன்னா ஒரு படத்தில் வந்து ஒரு ஐடியா இருக்கலாம், அதாவது ஒரு டைம் லூப் அப்படின்ற ஒரு ஐடியா இருக்கலாம், இல்லை ஒரு டைம் ட்ராவல் அப்படின்ற ஒரு ஐடியா இருக்கலாம். ஸோ இந்த ரெண்டு ஐடியாவும் சேர்ந்தா என்னவா இருக்கும் ஒரு கதை அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு தான் அந்த கதையை சொன்னேன். ஏன்னா அது என்னோடய மிஸ்டேக்காக கூட இருக்கலாம், சொல்கிறது ரொம்ப கடினமாக இருந்துச்சு. அப்புறம் ஒரு ஒரு வழியாக அது சொன்னால் புரியாது, சரி எழுதிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்டாக எழுதிட்டு கொடுத்து படிக்க சொன்னேன். அப்போ தான் வந்து டிசைடட், ஓகே கதை நல்லா இருக்குது, எனக்கு புரியுது, இப்போ புரியுது நீ என்ன சொல்ல வந்த அப்படின்னு. இந்த கதை இந்த கதை நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இந்த கதையில் வந்து படம் பண்ண ட்ரை பண்ணிகிட்ருக்க ஒரு டைரக்டர், ஒரு ஹவுஸ் ஒய்ஃப். அந்த ஹவுஸ் ஒய்ஃப்கிட்ட வந்து அந்த ஹவுஸ் ஒய்ஃப் வந்து நான் ரியல் லைஃப்பில் வந்து அந்த ஹவுஸ் ஒய்ஃப் வந்து டெய்லி வந்து கேட்பேன், இந்த பரிதாபங்கள் சேனலில் வர மாதிரியே தான் இருக்கும். நான் ஆரி ஒர்க்லாம் பார்க்க போகிறேன், ஒரு ஜாக்கெட்டுக்கு வந்து நாலாயிரரூவா வரும் அப்படின்னா. திடீர்னு வந்து இல்லை இல்லை நான் ஸ்டாக் ப்ரோக்கர் ஆக போகிறேன், எல்லாம் ஸ்டாக்லாம் போட்டோன்னா எல்லாம் வந்துடும் அப்படின்னா. இல்லை இல்லை நான் வந்து எடிட்டராகவே இருந்துறேன், ஏன்னா அவங்க எடிட்டராக இருந்தாங்க, நான் எடிட்டராகவே இருந்துறேன், ஃப்ரீலான்ஸ் எடிட் பண்ணால் எவ்வளோ வரும், அதாவது ஒரு வாரத்தில் ஏழு நாள் இருக்குன்னா ஏழு கதை சொ ஏழு பிஸ்னஸ் சொல்லுவாங்க. ஒரு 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 கட்டத்தில் திரும்பவும் வந்து அவங்களே வந்து உனக்கு எத்தனை வருஷமா நீ என் கூட? நான் ஆறு ஏழு வருஷமா. எனக்கு என்ன வரும்னு உனக்கு தெரியாதா? அப்படின்னா, இல்லை சார் நான் ரொம்ப சீரியஸாக அதை தான் நானும் யோசிச்சுட்ருக்கேன், நீ டெய்லி ஒன்று சொல்லிகிட்டு இருக்க, என்ன வரும்னு எனக்கு எனக்கும் தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்தை அப்படியே நிப்பாட்டிட்டு அப்படியே யோசிச்சு பார்த்தேன். இவங்களை மொத மொத பார்த்தது வந்து யாக்கை படத்தோட ஆடிஷனில் நடிக்கிறதுக்காக வந்தாங்க. நான் ஆடிஷன் பண்ண அன்னைக்கே டிசைட் பண்ணேன் இவங்க என் படத்தில் நடிக்கணும்னு. இவங்க இவங்களை இவங்களை வந்து மொத மொத ஃபிலிமில் கேமராவில் நான் பார்த்த உடனே டிசைட் பண்ணிட்டேன். சில சில விஷயம் சொல்லல இவங்க தான் அப்படின்னு, அந்த மாதிரி அவங்கள ஃப்ரேமில் பார்த்த உடனே முடிவு பண்ணிட்டேன் இவங்க தான் என்னோடய மனைவி அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக பல வருஷம் காத்திருந்தேன். அந்த கதையெல்லாம் அப்புறமேல் பேசலாம். ஆனால் அதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் வந்து உடனே ஒரு கல்யாணம், அதுக்கப்புறம் ரெண்டு குழந்தைங்க, எட்டு வருஷமாக அவங்க யார் அப்படின்றத வந்து மறந்துட்டாங்க. ஆக்சுவலாக அவங்க எதுக்காக வந்தாங்க, அவங்களுக்கு என்ன பிடிக்கும், அவங்களுக்கு என்ன தேவை, இது எல்லாத்தையுமே மறந்துட்டு காலையில் என்ன டிஃபன், மத்தியானம் என்ன லஞ்சு, நைட் என்ன டின்னர், காலையில் என்ன டிஃபன், மத்தியானம் என்ன லஞ்சு, நைட் என்ன டின்னர், இந்த மூணு பேர்த்துக்கு மாற்றி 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 அந்த வீட்டுக்குள்ளே யோசிச்சுட்டே யோசிச்சுட்டே இருக்கிறது வந்து is I I that season loop அப்படின்ற மாதிரி தான் எனக்கு ஒரு தாட் இருந்துச்சு. ஸோ அதுதான் ஃபஸ்ட் இன்ஸ்பிரேஷன். ஸோ அப்போ மாமனார் வந்து Narmadha Balu உங்கள் அப்பா பாலசுப்ரமணியம், அவர் எங்கள் மாமா, அவர் வந்திருக்காரு. அவருக்கு கல்யாணம் பண்ணும்போது ச- சத்தியம் பண்ணி கொடுத்தேன், அஹ், நடிக்க வைக்க மாட்டேன் அப்படின்னு. உங்கள் பொண்ணுக்கு நடிக்க மட்டும்தான் வருது மாமா, I am very sorry, அவங்க வந்து மிகப்பெரிய நடிகை. ஸோ இந்த படம் நடிக்க வைக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு கேமரா வச்சா நடிச்சுட்டு போயிட்டே இருக்கிறாங்க. நம்மளால நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் அப்படியே ஓரம் கட்டி சைடில் நின்றுக்கிட்டே இருந்தேன். ஸோ இது வந்து ஆஹ், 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 ஏன்னா அந்த அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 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 இடத்துல வந்து அந்த பொண்ணு அந்த வீட்டை விட்டு போயிட்டா ஒரு பிரச்சனையுமே இல்லையே. அந்த பொண்ணு லூப்பில் மாட்டியிருக்கா, அந்த வீட்டுக்குள்ளேயே தான் மாட்டிகிட்டு இருக்கா. அந்த பொண்ணு அந்த வீட்டை விட்டு போயிட்டா there is no issue இல்லையா? ஆனால் அவங்க ஏன் வீட்டை விட்டு போகல? ஏன்னா அந் அந்த அந்த இடம் தான் வந்து அஹ், அந்த இடம் தான் வந்து எல்லா ஆண்களும் எடுத்துக்கக்கூடிய மிகப்பெரிய அட்வான்டேஜ். ஏன்னா she's in love. அது வந்து அவளை எந்த இடத்துலயா இருந்தாலும் இந்த பிரச்சனையிலேருந்து நான் நான் வீட்டை விட்டு வீ வீட்டை விட்டு போயிட்டா திரும்ப வந்து அவன் இருக்க மாட்டான் அந்த லைஃப்பில். ஸோ அது ரொம்ப முக்கியம். அதனால அதுதான் எனக்கு வந்து அடிஷ்னல் கோராக தெரிஞ்சிச்சு. Okay, we detailing and love. So அந்த லவ்க்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எப்படி ஒரு வீட்டுக்குள்ளேயே அணுக முடியும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு கையாண்ட விதம் தான் யாக் Yugam. ஆஹ் இது பண்ணி முடிச்சிட்டோம், கதையெல்லாம் பண்ணி முடிச்சிட்டோம், எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு ஃபெஸ்டிவல்ஸ்க்கு வந்து அனுப்பிச்சோம். ஜாலியாக தான் அனுப்பிச்சோம், ஃபெஸ்டிவல்ஸ்க்கு அனுப்பிச்சோம். அவங்க வந்து பார்த்தா international film festival Toronto and kick ஃபெஸ்ட்டில் அவங்க கூப்பிட்டு vertical film best vertical film award வாங்கியிருக்கு அண்ட் பெஸ்ட் ஆக்ட்ரஸ் அவார்டு வாங்கி கொடுத்துட்டாங்க அப்படின்னோடனே மனசுக்குள்ளே ப பயங்கர சந்தோஷம். நல்ல வேளை எனக்கு மட்டும் கொடுக்கல, அவங்களுக்கு சேர்த்து கொடுத்துட்டாங்க. ஏன்னா இப்போ எனக்கு மட்டும் வாங்கியிருந்தேன் அப்படின்னா அவங்க நடிக்கும் போது என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, உனக்கு தான் நீ டைலாக் நிறையா வச்சிருக்க, எனக்கு டைலாக்கே இல்லை, எனக்கு டைலாக்கே இல்லை, நீங்கள் தான் நீ தான் நடிச்சுக்கிட்டே இருக்க, நான் நடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இல்லை நர்மி, இது வந்து கம்ப்ளீட்டாக ஒரு உமன் சென்ட்ரிக்காக வந்து எழுத எழு எழுதப்பட்ட படம், இது உனக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒன்று வரும் அப்படின்னு நல்ல வேளை கொடுத்துட்டானுங்க அப்படின்னு ஒரு சந்தோஷம் வந்துச்சு. ஸோ அடுத்து இத்தாலி ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் ஒரு அவார்டு ஒன்று, பெஸ்ட் வெர்டிக்கல் அவார்டு ஒன்று கொடுத்தாங்க.